மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. அன்பார்ந்த கோத்தகிரி நகர் வாழும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மேடையில் இருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் சரஸ்வதி அம்மா அவர்களே, ஐயா போஜராஜன் அவர்களே, இங்க இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, தமாக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் தமாக கட்சியினுடைய நிர்வாகிகள், நம்முடைய கோத்தா தோடா நம்முடைய கோத்தா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அதே போல அனைத்து தரப்பு மக்களும் இந்த வந்திருக்கிறார்கள். மேலெல்லாம் நம்ம அட்வொகேட் எல்லாம் இருந்து வக்கீல்லாம் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகிற பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் எல்லாம் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். மோடிஜி அவர்களுடைய சின்னமான தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று வந்திருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பிரதமர் இந்த நாட்டை மிக வேகமான வளர்ந்த நாடாக ஆக்கி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றம், விவசாயிகளுடைய முன்னேற்றத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு யாரோ சமூக நீதியை பத்தி பேசுறாங்க. உண்மையான சமூக நீதியினுடைய காவலர், real hero of the social justice யாருன்னா அது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். உண்மையான சோசியல் ஜஸ்டிஸினுடைய காவலன் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு மூன்று வாய்ப்பு வந்தது. எத்தனை வாய்ப்பு? மூன்று வாய்ப்பு. முதல் முதல்ல நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது நமக்கு ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு வந்தது. அப்ப வந்து நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்களை நம்முடைய வாஜ்பாய்ஜி அவர்கள் ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்தார்கள். இரண்டாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடிஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்த உடனே நம்முடைய பட்டியலினத்தை சேர்ந்த திரு ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்களை ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்தது நம்முடைய மோடிஜி அவர்கள். இப்பொழுது மூன்றாவது முறையாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மூன்றாவது முறையாக நம்முடைய பட்டியல் மலைவாழ் இனத்தை சேர்ந்த ஒரிசாவிலிருந்து மிகவும் பின்தங்கிய கிராமம், அங்கிருந்து அம்மா திரௌபதி முர்மு அவர்களை மிகப்பெரிய தேசிய அங்கீகாரத்தை கொடுத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையான சோசியல் ஜஸ்டிஸ் தலைவர் திரு நரேந்திர மோடிஜி. அது மட்டுமல்ல, நான் இன்னைக்கு இங்க அமைச்சரா இருக்கேன்னா அதுக்கும் காரணம் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். நம்ம தமிழ்நாட்டில இருந்து அப்ப எம்பி இல்லை யாருமே, மத்திய பிரதேசல இருந்து ராஜ்யசபாவுக்கு எம்பி ஆக்கி இங்க வந்து அமைச்சராக்குனா அந்த பெரிய மனசு யாருக்கு இருக்கு? அந்த சோசியல் ஜஸ்டிஸ் தலைவர் யாரு? யாரு?
யாரு? மோடிஜி ஐயா அவர்கள். இந்த நாடு இன்றைக்கு சிறப்பாக மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கு. பட்டியலின மக்களுக்கு, பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது, ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. மீனாட்சிபுரம், அது என்னது, மதுரை மீனா, மதுரை இல்லைங்க, நம்ம ஸ்ரீமதுரம், ஸ்ரீமதுரம் கிராமத்துல மோடி ஐயா அவர்கள் ஜார்க்கண்ட்ல இருந்து பூமி பூஜை போட்டாங்க. மலைவாழ் மக்களுக்கு ஒரு லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்று. இங்க நம்மளுடைய கூடலூர்லயும் நம்மளுடைய சிறுமதுரையில அந்த நிகழ்ச்சி நடந்தது. நான் கலந்து கொண்டு, யாராருக்கு வீடு இல்லையோ அக்கா, எல்லாருக்குமே நம்மளுடைய பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துல வீடு கட்டி கொடுக்கப்படும். பட்டியலின மலை மலைவாழ்களா இருந்தாலும் சரி, பட்டியலின மக்களா இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மட்டும். அதுதான் நம்மளுடைய பிரதமர் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் சொல்லியிருக்கிறார். விவசாயிகள், இந்த பகுதியில் எல்லாமே விவசாயிகள். விவசாயிகளை மேம்படுத்துவதற்கு நம்மளுடைய மோடி ஐயா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி விவசாயிகள் வந்து தற்கொலை தினந்தோறும் நடந்துகிட்டு இருந்தது. நடந்ததா? ஆனா நம்ம மோடி ஐயா அப்போ யார் ஆட்சியில் இருந்தா? காங்கிரசும் திமுகவும் ஆட்சியில் இருந்தாங்க. ஆனா நம்ம மோடி ஐயா அவர்கள் வந்த பிறகு இது நிரந்தர தீர்வு காண வேண்டும், ஒரு விவசாயி கூட இனி வந்து தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்பதற்கு பிறகு நம்மளுடைய மோடி ஐயா அவர்கள் ஒவ்வொரு விவசாயிக்குமே, சின்ன சின்ன விவசாயிக்கு ஐம்பது ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சிருக்க வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் சன்மான நிதி கொடுப்பதோடு கிசான் கிரெடிட் கார்டு அட்டை. ஏன்னா கந்துக்காரங்க, நீங்க யாருக்கிட்ட எந்த விவசாயியும் கூட யாரு கூட கந்துக்காரங்க கிட்ட போய் கந்து வாங்கக்கூடாது, கந்து வட்டிக்கு வாங்கக்கூடாது. அதனால கிசான் கிரெடிட் கார்டு என்று சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு கடன் அட்டையை கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். யூரியா வாங்குறதுக்கு மானியம், விவசாய பொருள் டிப் இரிகேஷன் போடுவதற்கு மானியம், இப்படி விவசாய மண் பரிசோதனை, இலவச மண் பரிசோதனை, இப்படி அனைத்தையும் செய்து கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். ஏழை எளிய மக்களுக்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பிரதமர் அவர்கள் வீடு கட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீடு கட்டுவதோடு அல்லாமல் அந்த வீட்டிற்கு இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுக்கப்படுகிறது. அதோடு சேர்த்து அந்த வீட்டிற்கு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே அந்த ஒவ்வொரு வீட்டுக்குமே சிறந்த சுகாதாரமான சுத்தமான தண்ணீர் கொடுத்து பைப் கனெக்ஷன் மூலம் தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டுக்குமே இலவசமாக கேஸ் கனெக்ஷன். இன்னைக்கு நான் போற பக்கம்லாம் கேட்டிருக்கேன், எந்த வீட்டுல கூட கறி அடுப்போ விறகடுப்போ, விறகடுப்பு வச்சிருக்கீங்களா? விறகடுப்பு வச்சிருக்கீங்களா? எங்க கூட இன்னைக்கு விறகடுப்பு கிடையாது. ஒவ்வொரு வீட்லயுமே இலவசமா கேஸ் கனெக்ஷன் கொடுத்து ஒவ்வொரு சிலிண்டருக்கும் நானூறு ரூபாய் சிலிண்டருக்கு நானூறு ரூபாய் மானியம் கொடுத்தது நம்முடைய பிரதமர். ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு இலவசமாக மாதந்தோறும் கொடுப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆனா திமுக அரசாங்கம் இந்த திட்டத்தை எல்லாம் தாங்கள் செய்த திட்டமாக ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். திமுகனாலே ஸ்டிக்கர் ஒட்டுவதுதான் திமுக வேலையாக இருந்து கொண்டு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த சீரிய ஆட்சி மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு, நிச்சயமற்ற ஒண்ணு மூன்றாவது முறை. அதுல நம்மளுடைய எம்பி, நீலகிரி எம்பி, அங்க ஆட்சியில் இருக்கிற எம்பி வேணுமா, எதிர்கட்சி எம்பி வேணுமா? ஆட்சியில் இருக்கிற எம்பி வேணுமா, எதிர்கட்சி எம்பி வேணுமா? ஆட்சியில் இருக்கிற எம்பி வந்தாதான் நம்ம பகுதிக்கு நிறைய செய்ய முடியும், நம்ம பகுதி வளர்ச்சி அடையும். சத்தமா என்ன வேணும்? ஆட்சியில் இருக்கிற எம்பி வேணும். ஆட்சியில் இருக்கிற எம்பி வந்தாதான் நம்மளுடைய பகுதியினுடைய வளர்ச்சி, நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வளர்ச்சி, நீலகிரியுடைய வளர்ச்சி, கோத்தகிரியுடைய வளர்ச்சி, குன்னூருடைய வளர்ச்சி, இதெல்லாம் இந்த குன்னூர் கோத்தகிரியில இங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட், நவீன பஸ் ஸ்டாண்ட் வேண்டும் என்பது நம்மளுடைய அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. நம்மளுடைய முதல் எம்பி ஃபண்ட்லே நவீன பஸ் ஸ்டாண்ட், டாய்லெட் வசதியோடு சிறந்த பஸ் நிலையம் உருவாக்கப்படும் என்ற அந்த வாக்குறுதியை கொடுத்துக் கொண்டு சுத்தமான சுகாதாரமான நீர், குடிதண்ணீர் கொடுப்பதற்கு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் குடிதண்ணீரும் கொடுக்கப்படும் குடிதண்ணீரும் கொடுக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பகுதியில நிறைய விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஊக்குவிப்பதற்கு இங்க ஒரு மினி ஸ்டேடியம், ஒரு இண்டோர் ஸ்டேடியம், ஒரு மினி ஸ்டேடியம் ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஃபுட்பால் ஆகட்டும், ஹாக்கி ஆகட்டும், வாலிபால் ஆகட்டும், அவர்கள் வந்து நம்முடைய பிரதமருடைய கேலோ இந்தியன் திட்டத்தின் நம்ம பிரதமர் வந்த பிறகுதான் இன்றைக்கு ஒலிம்பிக்ல அதிகமான பதக்கங்களை முதல் முறையாக நாம் வாங்கியிருக்கிறது நம்முடைய பிரதமர் அவர்கள். காமன்வெல்த் கேம் ஆகட்டும், அதே போல அந்த பேரா ஒலிம்பிக் கேம் ஆகட்டும், அனைத்து கேம்களையும் இன்றைக்கு நூத்துக்கு மேல நாம் பதக்கங்கள் வாங்கி கொண்டிருக்கோம்னா அது நம்மளுடைய பிரதமர் எடுத்துகின்ற நடவடிக்கையினால இன்றைக்கு நாம் இந்த அளவுக்கு முன்னேறி கொண்டிருக்கோம். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், மக்களுடைய முன்னேற்றம், அனைவருடைய முன்னேற்றம், அனைவருடைய வளர்ச்சிக்கு நாம் எல்லாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். இப்ப நான் அரசியல் பேசினா இவ்வளவு நேரம் நான் என்னன்னு சொன்னு பேசியிருக்கிறேன். இவ்வளவு நேரம் நம்ம திட்டங்களை சொல்லியிருக்கிறோம். ஆனா நம்மளுடைய சாதனைகளை சொல்லியிருக்கிறோம். திமுக எங்க அம்மா எல்லாம் இருக்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இல்லத்தரசிக்கு, எல்லா இல்லத்தரசிக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில. மூணு வருஷமா கொடுக்கல. ஒரு நாள் சென்னையில ஸ்டாலின் அவர்கள் அந்த பஸ்ல போனார். எங்க பாட்டி மாதிரி ஒரு பாட்டி கிட்ட போய் பேசினார். அந்த பாட்டி கேட்டுச்சு, நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னியே, அந்த ஆயிரம் ரூபாய் எங்கன்னு கேட்டாச்சு. என்னது எங்கன்னா அந்த பாட்டி கேட்டனோடனே ரோசம் வந்துருச்சு.
அதுக்கு பிறகு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு சரி நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன திட்டம்? எங்க அக்கா தோடு போட்டிருந்தா ஆயிரம் ரூபாய் கிடையாது. மூக்கு பேசுறேன்பா, வெயிட் பண்ணுப்பா, பேசிட்டு இருக்குங்கல்ல. தோடு போட்டிருந்தா ஆயிரம் ரூபாய் கிடையாது. மூக்குத்தி போட்டிருந்தா ஆயிரம் ரூபாய் கிடையாது. ஒரு சின்ன வளையல், பாவம் எங்க அக்கா ஐம்பது வருஷமா சேர்த்து வச்சு ஒரு வளையல் வாங்கியிருக்கும் அடுப்படியில. எதுல கடுகு போட்டு கடுகு போட்டுருக்கிற அல்ல சீரக டப்பாவில போட்டு வச்சிருக்கிற காசு எடுத்து ஒரு வளையல் வாங்கியிருக்கும். ஆனா அவங்களுக்கு இல்ல. ஒரு ஸ்கூட்டர் இஎம்ஐல போட்டு வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்கு இல்ல. அப்ப யாருக்கு தான் கொடுக்க போறோம்? ஒரு பித்தலாட்டமான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது ஸ்டாலின். கல்வி கடன் தள்ளுபடி சொன்னாங்க, இல்லை. விவசாய கடன் தள்ளுபடி இல்லை. மகளிர் சுய உதவி குழுக்களுடைய கடன் தள்ளுபடி இல்லை. இப்படி எந்த இதுவும் சொன்னது கூட அவங்க வந்து எதையும் கொடுக்கல. இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாம் பல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அதே நேரத்துல திமுக நம்மளுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதுதான் வேலையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தே இந்த ரோட தேசிய ஹைவே ஆக்குனது யாரு? மாஸ்டர் மாதன் ஐயா அவர்கள் பிஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதுதான் இதை வந்து தேசிய நெடுஞ்சாலை. அதுக்கு பிறகு குன்னூர் ஆ குன்னூர் அதாவது மேட்டுப்பாளையத்திலிருந்து கூடலூர் வரலும் அந்த தேசிய நெடுஞ்சாலையை தேசிய நெடுஞ்சாலையாக ஆக்குனது நம்மளுடைய மாஸ்டர் மாதன் ஐயா அவர்கள். அதே போல நம்மளுடைய மாஸ்டர் மாதன் ஐயா அவர்கள் காலத்துலதான் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சமுதாய கூடங்கள் கட்டி கொடுத்து எல்லா கிராமத்தையும் முன்னேற்றியது நம்மளுடைய மாஸ்டர். அதுக்கு பிறகு ராஜா வந்தார், ஒரு வேலையும் செய்யல. அவர் செஞ்ச வேலையெல்லாம் டூ ஜில பெரிய ஊழலை செஞ்சு நமக்கெல்லாம் அவமானத்தை ஏற்படுத்தியது இந்த டூ ஜி ராஜா. நம்ம கடவுள் இல்லைன்றாரு, சாமி இல்ல, சாமி கும்பிடுறவன் முட்டாளு, இப்படி வந்து நம்மளுடைய நம்பிக்கையை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ராஜா நமக்கு வேணுமா? இந்த ராஜா நமக்கு வேணுமா? இந்த ராஜா நமக்கு வேணுமா? ஊழல்வாதி நமக்கு வேணுமா? டூ ஜி ஊழல் நமக்கு வேண்டுமா? ஆகையால் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று நாம் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம், நமது சின்னம் தாமரை. மூணாவது இடத்துல இருக்கு. எத்தனை நம்பர்ல இருக்கும்? எத்தனை நம்பர்? எத்தனை நம்பர்? எத்தனை நம்பர்? எத்தனை நம்பர்? மூணாம் நம்பர்ல தாமரைக்கு இருக்கும். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, வணக்கம்.